நம்மளுடைய எதிர்விசை சேனலில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் ஒவ்வொரு அலகாக பார்த்து வருகிறோம். அதில் முதல் அலகாக இயக்க விதிகள் பாடத்தில் நாம் இதற்கு முன்னர் மூன்று வீடியோக்கள் நம்மளுடைய எதிர்விசை சேனலில் போடப்பட்டுள்ளது. அதனை காணாதவர்கள் சென்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பிக்க அப்படின்ற கேள்வியே முக்கியமான கேள்வி, அதை பார்க்க இருக்கிறோம். புறவிசை ஏதும் தாக்காத வரையில் ஒரு பொருள் அல்லது ஓர் அமைப்பின் மீது செயல்படும் மொத்த நேர்கோட்டு உந்தம் மாறாமல் இருக்கும். நாம் இரண்டு பொருள்களை எடுத்துள்ளோம். அதில் ஏ என்ற ஒரு பொருள், அடுத்தது பி என்ற ஒரு பொருள். ஏ என்ற பொருளினுடைய நிறை எம் ஒன், ஏ என்ற பொருளின் நிறை எம் ஒன், பி என்ற பொருளின் நிறை எம் டூ. ஏ என்ற பொருளின் ஆரம்ப திசைவேகம், இந்த ஏ என்ற பொருளானது யூஎன் என்ற ஆரம்ப திசைவேகத்தில் செல்கிறது. ஏ என்ற பொருளானது you one என்ற ஆரம்ப திசைவேகத்தில் செல்கிறது. பி என்ற பொருளானது you two என்ற ஆரம்ப திசைவேகத்தில் செல்கிறது. இந்த இரண்டு பொருட்களிலும் ஏ என்ற பொருளினுடைய திசைவேகம் வந்து அதிகமாக உள்ளது. ஏ ஆனது பியை விட அதிக திசைவேகத்தில் செல்கிறது. அதாவது U one greater than U two, U one greater than U two. அதாவது ஏனுடைய திசைவேகம் அதிகமாக உள்ளது, பியினுடைய திசைவேகம் குறைவாக உள்ளது. டி கால இடைவெளியில் ஏ ஆனது பி மீது மோதுகிறது. இது வேகமாக செல்வதனால் ஏ ஆனது என்ன பண்ணுது? பி மேலே மோதுகிறது. அதான் இரண்டாவது படம் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஏ ஆனது வேகமாக செல்வதால் பியின் மீது மோதுகிறது. அப்போ ஏ என்ற பொருளினுடைய திசைவேகம் மாறுபடுகிறது. எப்படி மாறுபடுகிறது? ஏ என்ற பொருளினுடைய திசைவேகம் we one ஆகவும் பி என்ற பொருளின் திசைவேகம் we do ஆகவும் மாறுகிறது. ஏ என்ற பொருளின் இறுதி திசைவேகம் we one, அதான் ஏ என்ற பொருளினுடைய இறுதி திசைவேகம் we one. B என்ற பொருளின் இறுதி திசைவேகம் we do, B என்ற பொருளின் இறுதி திசைவேகம் we do. ஒரு பொருளானது திசைவேக மாறுபாடு அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் நம்ம முடுக்கம்னு சொல்லுவோம். அப்போ ஏ என்ற பொருள் பி என்ற பொருள் முடுக்கம் அடைகிறது. எப்படின்னா அதனுடைய ஆரம்ப திசை வேகம் ஒன்று, மோதின பிறகு அதனுடைய இறுதி திசை வேகம் மாறுகிறது. அப்போ அதனுடைய முடுக்கம் கண்டுபிடிக்கலாம் நம்ம. பி என்ற பொருளின் முடுக்கம் A two equal to V two minus U two by T. அப்போ we do என்பது இறுதி திசை வேகம் மைனஸ் you two என்பது ஆரம்ப திசை வேகம். எதுக்கு? பி என்ற பொருளுக்கு அதனுடைய முடுக்கம். அதே மாதிரி ஏ என்ற பொருளின் முடுக்கம் A one equal to V one minus U one by T.
நியூட்டனுடைய இரண்டாம் விதிப்படி எஃப் ஈக்குவல் டு எம்ஏ, பொருளின் மீது விசை செயல்படும் போது அந்த பொருள் வந்து உந்த மாற்றம் அடைகிறது. அதான் எஃப் ஈக்குவல் டு எம்ஏ நியூட்டனுடைய இரண்டாம் விதிப்படி. பியின் மீது ஏ செலுத்தும் விசை, பியின் மீது ஏ செலுத்தும் விசை, ஏன்னா ஏனுடைய திசை வேகம் தான் அதிகமாக இருக்குது, அது வந்து வேகமாக போயிட்டு பி மேலே மோதுகிறது. அப்போ ஏ ஆனது பியின் மீது எஃப்ஏ என்ற விசையை செலுத்துகிறது. அடுத்ததாக எஃப்ஏ ஈக்குவல் டு நியூட்டனுடைய இரண்டாம் விதிப்படி எம் டூ ஏ டூ, அதாவது எம் டூனா என்ன அர்த்தம்? எஃப்ஏனுடைய விசையானது பி மீது செயல்படுகிறது. அதுதான் இங்கே எழுதியிருக்கும். எஃப்ஏ விசையானது பி மீது செயல்படுகிறது. அப்போ எம் டூ ஏ டூ நம்ம ஏற்கனவே தெரியும், ஏ டூனுடைய மதிப்பு இங்கே கொடுத்துருக்கோம். அந்த மதிப்பை இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். F A equal to M two A டூனுடைய value V two minus U two by T. அடுத்தது பாருங்க, ஏ ஆனது பியின் மீது விசை செலுத்துனுச்சு. இப்போ பி ஆனது ஏயின் மீது விசை செலுத்தும், அதாவது ஏயின் மீது பி செலுத்தும் விசை எஃப்பி. அப்போ அந்த மதிப்பு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். F B equal to M one bracket V one minus U one by T. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நியூட்டனுடைய மூன்றாம் விதியை கொண்டு வரோம். நியூட்டனுடைய மூன்றாம் விதிப்படி பியின் மீது ஏ செலுத்துவது விசை, பியின் மீது ஏ செலுத்துவது விசை, ஏயின் மீது பி செலுத்துவது எதிர் விசை. அதான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, பியின் மீது ஏ செலுத்துவது விசை, ஏயின் மீது பி செலுத்துவது எதிர் விசை. அப்போ விசை ஈக்குவல் டு எதிர் விசை. இதான் நியூட்டனுடைய மூன்றாம் விதி. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ விசை ஈக்குவல் டு எதிர் விசை. அப்போ F A equal to minus F B. அதாவது ஏ தான் ஃபஸ்ட்டு விசை செலுத்துது, யாருக்கு? பிக்கு. அதனால் நம்ம பியினுடைய விசை தான் எழுத போகிறோம், எஃப்ஏ. பி வந்து ஏவுக்கு எதிர் விசை செலுத்துது, அதனால் மைனஸ் எஃப்பி. அப்போ எஃப்ஏனுடைய மதிப்பு இங்கே இருக்குது, எஃபியினுடைய மதிப்பு இங்கே இருக்குது. இது ரெண்டு மதிப்பையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். M two V two minus U two by T, இது எஃப்ஏனுடைய மதிப்பு, ஈக்குவல் டு மைனஸ் எஃபியினுடைய மதிப்பு பாருங்கள், M one V one minus U one by T, அதனுடைய மதிப்பு இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த டி வந்து டிவைடில் இருக்குது, இது வந்து ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மல்டிப்ளை ஆகும். அப்போ இந்த டி இந்த டியும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ M one V two minus U two equal to minus M one V one minus U one by T. இந்த டிக்கும் இந்த டிக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்கும் அப்படின்னா எம் ஒன் மதிப்பு வந்து உள்ளே பெருக்கிக்கலாம். பெருக்கிட்டால் என்ன வரும்? எம் ஒன் we do, அடுத்து இது உள்ளே பெருக்கிறோம், M one U two minus அப்படியே இருக்கும், ஈக்குவல் டு மைனஸ் மீதி இங்கே இருக்கிறது மட்டும் உள்ளே பெருக்கி எழுதிக்கலாம், M one V one minus M one U one.
மைனஸ் இருக்கிறதுனால ப்ராக்கெட் போட்டுக்கிறோம். அடுத்தது பாருங்கள், இதை அப்படியே எழுதிக்கிறோம். அடுத்து மைனஸ் உள்ளே பெருக்கிறோம். உள்ளே பெருக்கும்போது எம் ஒன் we one இந்த minus into minus plus M one U ஒன்னாக மாறுகிறது. Minus M one U two இந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆயிரும். Minus M one V one இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆயிரும். அப்போ M one V one plus M two V two equal to M one U one plus M two U two. அதாவது இந்த ஃபார்முலா பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், M one V one plus M two V two மோதலுக்கு பின்னுள்ள மொத்த உந்தமும் மோதலுக்கு முன்னுள்ள மொத்த உந்தமும் M one U one plus M two U two மோதலுக்கு முன்னுள்ள மொத்த உந்தமும் சமம். இதுதான் உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பித்தல். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.